அழகுற அமைக்கப்பட்டிருப்பது இந்த குடும்ப வாழ்க்கை இந்த குடும்ப வாழ்க்கையின் போது ஒரு ஆன்மகன் பெறக்கூடிய செல்வங்களிலேயே மிக பெரிய செல்வம் ஒரு ஆண்மகனுக்கு சாலிகா நல்லொழுக்கம் உள்ள மனைவி நல்லொழுக்கம் உள்ள மனைவிக்கு அல்லாஹுரப்புள்ளே சொல்லி காட்டுகிறான் அன்பளிப்பாக அல்லாஹுவால் வழங்கப்படுவது குழந்தை பாக்கியம் நல்லா கவனிச்சுக்கோங்க கோடி சொத்தாக மதிக்கப்படுகின்ற ஒரு ஆண்மகன் நல்லொழுக்கம் உள்ள மனைவி அவள்

அந்த குழந்தை செல்வத்தை பெற்றெடுத்தவர்களை இலக்கிய அமைப்பு கூட பெற்றோர் தான் இந்த உலகத்தினுடைய அலங்காரம் பெற்றோர் வாக்கிய அமைப்பை தந்திருக்கிறது இதனை குழானும் இந்த பெற்றோர் என்கிற பதத்திற்கு அதிக அழுத்தம் கொடுக்கிறது இது முக்கியமான சபை அதனால் தான் பொறுப்பு

நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் முதல் விஷயம் நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் வா உங்களுடைய குடும்பத்தினரையும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் நரக நிலப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அதனுடைய எரிபொருட்கள் என்னவென்று தெரியுமா கற்களும் மனிதர்களும் என்று அல்லாஹுரகுள்ள அலனின் வசனத்தை முடிக்கிறார் ஒரு நிமிடம் சுந்தித்துப் பாருங்கள் தாய்மார்கள் வந்திருப்பீர்கள் தந்தைமார்கள் வந்திருப்பீர்கள் எத்துணை கனவுகளோடு ஒன்பது மாதம் சுமந்து ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறீர்கள் அந்த குழந்தையை நரகின் எரிகல்லாக நரகின் கொள்ளிக்கட்டையாக நரகின் உருகுக்கட்டையாக ஆக்குவதை நீங்கள் கண் முன்னால் விரும்புவீர்களா விரும்புவீர்களா கண்டிப்பாக எந்த தாயையும் விரும்ப மாட்டோம் எந்த தந்தையும் விரும்ப மாட்டோம் தாய் மட்டுமல்ல இன்னைக்கு தந்தையை எடுத்து பாருங்களே தந்தையுடைய

நல்ல ஆகணும் என்ன மாதிரி என் பிள்ளை என்ன பண்ணக்கூடாது கஷ்டப்படக்கூடாது என் பிள்ளையினுடைய நிலைமை நல்ல நிலைமைக்கு மாற வேண்டும் சரியான ஆசைதான் தப்பு எதுவுமே இல்லை நல்ல நிலைமை அதற்கான தீர்வு என்ன அதற்கான பதில் என்ன பிள்ளைகளை நல்ல நிலையிலே நீங்கள் கொண்டு சென்று விட்டீர்கள் நல்ல வயசு ரெண்டு தான் இருக்கும் என் பிள்ளை கலெக்டர் ஆகணும் பிள்ளை இன்ஜினியர் ஆகணும் என் பிள்ளை இந்த மெடிக்கல் காலேஜில் படிக்கணும் என் பிள்ளை இந்த இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கணும் போதும் நல்ல விஷயம் தான் படிப்பு என்பதற்கு இஸ்லாம் என்றைக்குமே தடை விதிக்கவில்லை ஆனால் அல்லாஹுடைய தூதர் முகமது நபி செல்லல்லாக அழைகிறது இல்லை என்னுடைய பிள்ளை விட்டது என்னுடைய முடிவு என் பிள்ளை குழானை கற்க வேண்டும் அந்த குழான்படி சபைக்கு வருகிறார்கள் அல்ல மிம்பர் மிம்பரிலே ஏறி உட்கார்ந்து கொள்கிறார்கள் நாங்கள் எல்லாம் அவரை புடை சூழ்ந்து உட்கார்ந்தோம் உட்கார்ந்த உடனே சகாபாக்கள் சொல்கிறார்கள் ரசூலுல்லா பெரிய விஷயங்கள் எல்லாம் பேசவில்லை சின்ன ஒரு பயானை நடத்தினார்கள் சின்ன ஒரு விடயத்தை எங்களுக்கு அறிவித்தார்கள் என்ன விடயம் தெரியுமா என்ன விடயம் தெரியுமா நான் மரணித்த பிறகு எனக்கு பயம் என்னவென்றால் என்னுடைய மரணத்திற்கு பிறகு எனக்கு மிக பெரிய பயம் என்பது மோதத்திலே ரொம்ப கவனமாக இருங்கள் பெண்கள் விதயத்தில் நீங்கள் ரொம்ப இருங்க அப்படின்னு ரெண்டு அறிவுரையே சொன்னார்கள் இன்னைக்கு நம்முடைய உழைப்பு நம்முடைய எல்லா காலங்களும் பிள்ளைகளுடைய உலக வெற்றிக்கான அடித்தளத்தை நாம் அமைக்கிறோமா இல்லையா இந்த உலக இன்பத்தை நோக்கி நாம் ஓடுகிறோமா இல்லையா குழந்தை பிறந்தவுடன் என்கிற களிமாவை உறுதிபட சொல்லி வளர்க்கக்கூடிய தாய்மார்கள் அத்தனை பேர் உன்னையெல்லாம் குழந்தை உரக்காட்டும் போது என்ன சொல்லி உரக்காட்டுவோம் நம்ம உம்மா என்ன சொல்லி உரக்காட்டுவாங்க லாயிலாக இல்லல்ல அந்த களிமாவை தொட்டில் இருக்கும் பொழுது என்ன பண்ண வைக்காங்க பதிய வைக்கிறார்கள் தொட்டில் இன்னைக்கு லாயிலாக இல்லல்லா பாடக்கூடிய அதை சொல்லி மொழியக்கூடிய தாய்மார்கள் இருக்கிறார்களா நம்மளும் படுக்கணும் பிள்ளையும் படுக்கணும் போனையும் பார்க்கணும் பிள்ளையுடைய மனசிலே பதியக்கூடிய விடயங்கள் முழுக்க முழுக்க சினிமாக்களும் சீரியல்களும் தேவையில்லாத விஷயங்களும் அந்த பிஞ்சு உள்ளத்திலே என்ன செய்யப்படுகிறது பதிய வைக்கப்படுகிறது அதான் ரசூலுல்லா சொன்னாங்க ஒட்டுக்கு துன்யா நீங்கள் துன்யாவை பயந்து கொள்ளுங்கள் என் அருமை சகோதரிகளை உலகம் ஏதோ நாம் தங்க வேண்டிய இடம் அல்ல நிரந்தரமாக இருக்க வேண்டிய இடம் அல்ல வந்து போக வேண்டிய இடம் நமக்கான அவகாசம் அளிக்கப்படும் பொழுது நாம் கண்டிப்பாக திரும்பி செஞ்சேயாக வேண்டும் என்பதை சிறு வயதில் இருந்தே கற்றுக் நிரந்தரமாக சுகம் அனுபவிக்க நாம் வரவில்லை நான் உங்களுக்கு இவ்வளவு இல்ல ஜூலை முப்பது ஞாபகம் இருக்கா இல்லையா நேரத்தில் ஜூலை முப்பது நள்ளிரவு ஒன்றரை மணி வயநாடு சுற்றுலாக்களின் சொர்க்க பூமி வயநாடு சத்த சுடிகாடாக மாறியதா இல்லையா மூன்று கிராமங்கள் இருந்த இடம் தெரியாமல் அழிந்து போனதா இல்லையா எத்துணை மக்கள் தோண்ட தோண்ட பிணங்கள் பிணங்கள் உருவங்களாக வந்தால் கூட பிரச்சனை பண்றான் இல்லை எதாவது இறந்து போன உடல் எனக்கு முழுவதுமாக கிடைக்குமா என்கிற எண்ணத்தில் நடைபெணமாக நான் காத்துக் கொண்டிருக்கிறேன் பார்க்கிறோமா இல்லையா துன்யா முடிஞ்சு போச்சா இல்லையா எத்துணை கனவுகள் எத்துணை ஆசைகள் இவ்வளவுதான் எல்லாருடைய வாழ்க்கை நான் நினைக்கலாம் நம்ம பிள்ளை நல்ல இடத்துல திருமணம் அவங்களுக்கு தெரியக்கூடியவர்கள் சுதந்திரம் அப்படிங்கிற பேர்ல எப்படியோ தெரியக்கூடிய நபர்கள் அவர்களுக்கு முன்மாதிரியாக தெரிகிறார்கள் அல்லாவுடைய தூதர் நபிகள் நாயகம் செல்லல்லா அலைவ செல்லம் அவர்களுடைய காலத்துல ஜாகிலியா காலத்திலே வாழ்ந்த மக்கள் பண்பட்டு சகாபாக்களாக மாறினார்கள் பார்த்தாங்க ஒவ்வொரு மனிதர்களும் வாழ்ந்தார்கள் உமர் இஸ்லாத்திற்கு வந்தார் ஒவ்வொரு நபர்களாக இஸ்லாத்திற்கு

குழந்தையை நீ எப்படி ராயின் நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகள் நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகள் நீங்கள் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும் உங்களுக்கு சொர்க்கமா நரகமா என்கிற விருதலை கிடைக்கும் அதனால் அந்த கேள்விக்கு நீங்கள் கண்டிப்பாக பயந்து கொள்ளுங்கள் அது மட்டுமல்ல பிள்ளைகளுடைய வளர்ப்பிலே ஒவ்வொரு ஒழுக்கங்களையும் அகிலாக்கையும் சொல்லி வளர்க்க வேண்டும் என்ன படிப்பை கொடுத்தாலும் சரி ஒழுக்கம் அகிலா நடைமுறை விஷயங்கள் என்பது பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே முக்கியமான விஷயம் என்னத்தான் நம்ம சொன்னாலும் பெற்றோர்களுக்கும் ஒரு சில அறிவுரைகள் இந்த கண்டிப்பு கட்டுப்பாடு என்பது என்ன பண்ணிடக்கூடாது பிள்ளைகளுடைய விஷயத்துல அழகு கடந்து அவர்களை எரிச்சல் உண்டாக்கும் போய் போய்விடக் கூடாது பிள்ளைகளுக்கு புரிய வைக்க வேண்டும் நன்மை செய்தால் தாயும் தந்தையும் உன்னோடு கடைசி வரைக்கும் இருப்போம் எந்த குற்றத்திற்கும் எந்த அநீதிக்கும் நாங்கள் என்ன பண்ண மாட்டோம் துணை போக மாட்டோம் சாத்திமாரி எல்லாம் கொண்டு அவங்க அழுதுட்டு வந்தாங்களா அல்லாவுடைய தூதரே வேலை செஞ்சு என்ன ஆயிட்டு என்னுடைய கைகள் எல்லாம் புண்ணாயிட்டு ரசூலுல்லா என்ன பண்ணாங்க அழகான தீர்வை சொல்லி அனுப்பினார்கள் அது மட்டுமல்ல தந்தை மகள் பாசத்தை இஸ்லாம் விவரிக்கக்கூடிய அளவுக்கு எந்த மார்க்கமும் விவரிக்கவில்லை அந்த அளவுக்கு சொன்னார்கள் என் மகள் சாத்தியமா இருக்காங்க ஈரலின் ஒரு பகுதி என்னுடைய

உங்கள் கையில் ஒப்படைக்கப்பட்ட அமானிதம் என்மானிதம் பால்படுத்தப்படுமோ நீங்கள் எதிர்பாருங்கள் ஏதோ சும்மா அப்படியே வச்சுட்டு மூடி வைக்கிறதுக்காக நம்ம படிக்கல படிக்கப்பட்ட கல்வி நமக்கும் பயன்பட வேண்டும் மற்றவர்களுக்கும் எத்தி வைக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்முடைய கல்வி இருக்க வேண்டும் மாணவர்களை குறிப்பிட சொல்ல வாய்பாக் கலங்கள் मदरसा கலங்கள் பாளமடுத்துதற்கான கலங்கள் வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது அந்த கல்வி என்ன பண்ணணும் பயன்படக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் சொல்லுதா சொல்லியாச்சு கேள்வி யாருக்கு கேள்வி யாருக்கு பொறுப்புகள் அப்படிங்கிறது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த பொறுப்பு குறித்து கண்டிப்பாக விசாரிக்கப்படும் அல்லாஹ்வுடைய தூதர் உயிர் பிரிய கூடிய நேரத்துல சொன்ன மரண சாசனம்

இவரை கடந்து நாம் வெளியே செல்ல முடியாது அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே இரவு மட்டும் பயணத்தை உமுகபீபார் அலி அல்லா அவர்கள் அமைத்துக் கொள்கிறார்கள் ஒருவேளை அப்படி இப்படி எல்லாம் உம்முகபீபா அவர்களும் அவர்களுடைய கணவர் இஸ்லாத்தை ஏற்றவரும் எப்படி எல்லாமோ எங்க அபிஷினியா போறாங்க அபிஷினியா போய் அந்த இடத்துல ஆள் தெரியாத ஊர் தெரியாத பேர் தெரியாத இடத்துல அல்லாஹ் அப்புறம் கணவனை நம்பி என்ன பண்ணாங்க வாராங்க கணவனை நம்பி வந்து ஒரு நாள் பிள்ளையும் பிறக்குது ஊருக்கு வந்த அடுத்து தூங்கு அங்க தூங்கக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கு ஒரு கனவு வருகிறது அந்த கனவுல எப்படி கண்ணியமான முகமாக தன்னுடைய கணவருடைய முகம் காட்டப்பட்டதோ நாய் வடிவில் அவர்களுடைய கணவருடைய முகம் காட்டப்படுது உங்களுக்கு ஒரே படபடப்பு என்ன நம்ம கணவருடைய முகம் நாய் வடிவில் காட்டப்படுகிறது அப்படின்னு எழும்பி பார்க்கும் பொழுது விஷயம் கேள்விப்படுகிறார்கள் கணவர் வந்த மார்க்கத்திற்கே வந்த மதத்திற்கே திரும்ப போயிட்டாரு அவர் கிறிஸ்தவராக மாறிவிட்டார் என்கிற தகவல் அந்த பெண்மணிக்கு கிடைக்கிறது ஊரெல்லாம் ஏளனம் செய்யறாங்க அவரை நம்பி போனியே இன்னைக்கு நீ மட்டும் தன்னம் தனியாக இருக்கிறாய் அவரும் விட்டுட்டு போயிட்டாருல்ல அப்படிங்கிற மாதிரி கேவலப்படுத்துகிறார்கள் ஆள் தெரியவில்லை ஆரவாரம் தெரியவில்லை கை குழந்தையோடு தன்னம் தனியாக நிற்கிறார்கள் வரலாறுகள் சொல்கிறது உம்முகபீபா ரவியல்லாக அந்த கை குழந்தையை பக்கத்தில் உள்ள வயதாக தாவாப்பணியை மார்க்க அழைப்பாளராக அபிசீனியாவிலே மார்க்க பிரச்சாரம் செய்தார்கள் என்று என்ன மாதிரியான கல்வி என்ன மாதிரியான ஒரு உணர்வு இஸ்லாம் மூட்டி இருக்கிறது என்று மட்டும் பாருங்கள் கணவனை இழந்தாலும் சரி யாரை இழந்தாலும் சரி சொத்தை இழந்தாலும் ஊரை இழந்தாலும் தகப்பனை இழந்தாலும் தாயை இழந்தாலும் எனக்கு இஸ்லாம் என்கிற ஒன்று இருக்கிறது இந்த ஒன்னே ஒன்று மட்டும் என்னுடைய மறுமை வாழ்க்கைக்கு போதுமான பெண் உள்ளத்திலே உதிக்கப்படுகிறது புதைக்கப்படுகிறது அந்த பெண்மணி ஹதீஸ்களை அறிவித்த பெண்களிலே மூன்றாவது பெண்மணியாக இடம் பிடிக்கிறார்கள் பெண்களுடைய பிரச்சனை என்னன்னா கணவர் இல்ல குடும்பம் இருக்குது இதை எல்லாமே அடித்து உடைக்கக்கூடிய வரலாறாக உம்முகீபாவுடைய வரலாறு இருக்கிறது என்ன துன்பங்கள் இருந்தாலும் இவை உழுது ஒன்றும

மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்